வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் மீண்டும் இன்னும் ஒரு சமையல் சம்பந்தமான காணொலியாகத்தான் இருக்க போது. என்ன சமையல் என்று சொன்னால் ஆட்டு இரத்த வறுவல். அதான் சட்டி சட்டி வச்சாச்சே. இந்த வெங்காயம் எதுக்கு உங்க
சூப்பரா.
எல்லாரும் வந்து பவுண்டரிக்காக சுவையையும் நல்ல சுவையையும் தரும். வெங்காயம் எரிஞ்சு போடும். வெங்காயம் மிளகாய் அதுகள் எரிஞ்சு போடும். அதை சொல்லித்தான் அதுக்காகத்தான் கழுவ வேணும். அதாவது வந்து ஆட்டு ரத்தத்தில் எப்படி வறுவல் செய்கிறது என்பதைத்தான் எனது வலையொலி பதிவாக இருக்க போகிறது. செய்ய போகிற சமையலுக்கான தேவையான பொருட்கள் ஆட்டு ரத்தம், மற்றது வந்து வெங்காய மிளகாய், வெட்டிய வெங்காய மிளகாய், வெட்டிய சின்ன சின்ன ரச்சிகளாக சின்ன துண்டு, இது வந்து முருங்கை இலை, கருவேப்பமிலை, இது வந்து கருவேப்பமிலை, மற்றது பெருஞ்சீரகம், நச்சீரகம். ஊருக்கு வந்தால் உண்மையில் வந்து விறகுல சமைச்சு சாப்பிடுவதை தான் கூடுதலாக விரும்புவோம். அந்த வகையில் வந்து நாங்கள் செய்ய போகிற சமையல் வந்து முற்றுமுழுதாக விறகிலே சமைச்சுத்தான் அந்த சமையலை செய்ய போகிறேன். விறகு முற்றுமுழுதாக விறகு. இது விறகு அரைச்சி அடுப்பு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் காட்டுறேன்.
சோறு வடிச்சாலும் மூடி
சரிங்க. இது பெரிய சட்டி. நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ சட்டிக்கு நாங்கள் ரத்தம் பறக்க போகிறோம்ன்ட்டு. இல்லை, அப்படி இல்லை. இந்த சட்டியை ஏன் பெருசாக வச்சிருக்கிறோம்னு சொன்னால் அந்த ரத்தத்தை போட்டு கிளற சுவமாக இருக்கும். சின்ன சட்டி என்றால் குழஞ்சுவோம், அதுக்காகத்தான் பெரிய சட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து தென்னை மட்டை. தென்னை மட்டை வச்சா கொஞ்சம் இதாக இருக்கும்.
இந்த சோறு புழுங்க வைக்கணும்.
தென்னை மட்டை
புழுங்க ஒரு 2 நிமிஷம்,
இதில் வைக்க வேணும்.
ஒரு சுட்டு நேரம்.
ஏன்
அதான் சூத்துக்கு தண்ணி சேர்ந்து கத்துவாள் ஒரு 2 நிமிஷம்.
சட்டி வைக்கப்பட்டிருக்குது? அதாவது அண்டான் சட்டி சூடேறிய பின் கிடக்கிற ரத்தத்தை கொண்டு வந்து இதுக்குள்ள சாதுவாக வறுத்தெடுக்க வேணும். அதைத்தான் முதலாவதாக செய்ய போகிறேன். முதலாவது வந்து அந்த வெட்டின ரச்சியை போடுவோம். என்றால் ரச்சி அவிகிறதுக்கான நேரம் பிடிக்கும். அதால் அந்த முதலாவது அந்த வெட்டிய ரச்சிகளை போடுறோம். தண்ணி விடுவோம். அகப்பையை கொண்டு வர சொல்லுண்ணே. கொஞ்ச நேரம் இது
நிற்காம இஞ்சால நின்று செய்வோம்.
ஏன்
புகையில சந்திரியா.
அது ஓகே, வெளிச்சமாக இருக்கும். இது வந்து முதலாவது வந்து நாங்கள் வெட்டி வச்சிருந்த ரச்சி, சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்ச ரச்சியை முதல்ல போடுறோம். காரணம் என்னென்னு சொன்னால் ரச்சி வந்து இருக்க புளிப்பு கூட, இப்போ கொஞ்சம் அது வதங்க வேணும். ரத்தம் என்பது வந்து உடனே அது வதங்கிவிடும். ரச்சி என்பது சாதுவாக வதங்கினா தான் அந்த சாப்பிடக்கூடியதாக இருக்குது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆட்டு வறுவல் என்னென்று வறுக்கிறது விட்டது. அந்த ரத்தத்துக்குள்ளே வந்து இந்த ரத்தத்தை ஊற்ற வேணும். ஊற்றி இதில் கட்டி கட்டியாக இருக்கும். இதை நாங்கள் பிணைய வேணும். இந்த அகப்பையால் புனைஞ்சு சின்ன சின்னதாக எடுக்க வேணும். ஓகே, அடுத்த கட்டமாக முருங்கையில். இது வந்து முருங்கையில் இவ்வளோ காணுமா போதுமா?
காணும் காணும் காணும். இதையும் வறுத்து கொண்டு இருக்கவன் அடிப்பிடிக்கும்.
ஓ அதுதானோ. இது கூடுதலாக எரிஞ்சுவோம், அதுக்காக வறுத்து கொண்டே இருக்க வேணும். கட்டி கட்டியாக இருக்கிறேண்ணா தானே இதுவாகுமோ?
இல்லை சரி கொத்தவன் நசிக்க வேணுமா?
கொத்தவணும்.
ஓ, அந்த கரண்ட் பில் எடுத்து போட வாங்க கூட்டடி. இது வயவங்க வரணும், பில்லு கொடுத்துட்டு வா.
ஓ ஓ
பெரியப்பா உங்களையும் எடுக்கிறனோ?
ஓ ஓ இது வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு.
விநாயகர் வந்தா இப்ப கூப்பாரு போடுங்க. காண இல்லை.
என்னண்டு இது எந்த நா? ஓ கல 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 இந்த நாயா. ஓ அதற்கு நேல கலைங்க நேல கலைங்க. ஓ ஓ ஓ ஓ.
நான்
இது வந்து வெட்டுத்தூள், அதாவது மிளகாயில் வந்து வெட்டுத்தூள். இது வந்து நீங்கள் உங்களுக்கு உரைப்புக்குன்ற உரைப்புக்கு ஏற்ற மாதிரி வெட்டுத்தூளை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு வெட்டுத்தூள் போட்டால் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் சில பேருக்கு உரைப்பு பிடிக்கும். அதன் காரணமாக வெட்டுத்தூளை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். உரைப்பையும் தரும், மற்றது வந்து கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும். பார்ப்போம், வறுபட்டுட்டு. ம் ம் ஓகே. இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது வறுத்தாச்சு. வறுத்து இன்னொரு சட்டியில் நாங்கள் இது எடுக்க போகிறோம்.
ஒரு சட்டி தாங்க. என்ன இங்கே இப்படி கிட்ட வேவை. நாங்கள் இப்போ வறுத்த ரத்தத்தை ஒரு சட்டியில் எடுக்கிறோம். சட்டியில் எடுக்க வேணுமே. வறுத்த ரத்தம் சட்டியில் எடுக்க வேண்டும்.
இறக்கி
எண்ணெயை கொண்டு சட்டியை ஏன் கழுவுறோம் என்று சொன்னால், இந்த சட்டியை ஏன் கழுவுறோம் என்று சொன்னால், நாங்கள் அதில் வறுத்த நாங்கள் தானே, அந்த வறுத்த சட்டி வந்து இதில் வந்து இனி நாங்கள் எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறோம். அதுக்காக இந்த சட்டி நல்லா கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்து போட்டு தான் அந்த தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். நல்லா எரிஞ்சுவோம். வெங்காயம் மிளகாய் அதுகள் எரிஞ்சுவோம் வதக்கிறதுகள். அதுக்காகத்தான் கழுவ வேணும். உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீங்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. எனது வலையொலி பற்றிய கருத்துக்களையும் உங்களிடம் எதிர்பார்க்கின்றேன். ஓகே, கழுவியாச்சு சட்டி. கழுவிய சட்டியை மீண்டும் அடுப்பில் சூடாக்க வேண்டும். ஏது வெங்காயம் மிளகாய்?
உங்களோட கொஞ்சம் உரைப்புக்கு மிளகா தூள் போடலாம்.
வெங்காயம் மிளகாய் தூள் போட்டால் இதாகும்.
இது தேவையில்லை தான்.
என்ன காணும்? என்ன சொன்ன? என்ன
கொஞ்சம் தூள் போடலாம். உரைக்கா தனி மிளகாய் தூள்.
என்ன காணும்? என்ன
ஓ, வெங்காயம் போடலாம்.
நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயம் மிளகாய் சின்ன சின்னதாக வெட்டி வச்ச மிளகாய். தாமோதரமாக இருக்கா?
சரி, ஓகே.
வெங்காயம் மிளகாய் வதங்கி கொண்டு வருகுதுன்னைக்கு ஒரு வாசம் ஒன்று வரும். அது வதங்கினத்துக்கான அறிகுறி தான். அந்த வாசத்திலும் கண்டுபிடிக்கலாம். நாங்கள் முதல்ல என்னென்னு சொன்னால் அந்த வெங்காயம் வதக்குறோம். வெங்காயம் வதக்கி போட்டு அந்த வறுத்து வச்ச ரத்தத்தை இந்த வதக்கின வெங்காயம் மிளகாய் பெருஞ்சீரகம் அதுகள் போட்டு வதக்கிய பின் இதை போட்டு கிளறி எடுக்க வேணும். அதுதான் கடைசியாக செய்கிற வேலையா. இப்போ நாங்கள் வதக்கி கொண்டிருக்கிறோம். தாளிச்சாச்சு. அடுத்ததாக பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் கிடந்தா கொண்டாங்க இல்லையே. இது வந்து கருவேப்பம். இது வந்து வாசனை. இதுகள் போடுறதுக்கு காரணம் வந்து வாசனைக்காக, சுவையையும் நல்ல சுவையையும் தரும் கருவேப்பமிலை போட்டால். இந்த கருவேப்பமிலை எல்லாம் எங்களோட நாட்டில் ஒரு சின்ன ஒரு கட்டு வந்து 1 ரூபா 50 1 பவுனா. 1 பவுன் என்று சொன்னால் இங்கே வந்து 363 64 ரூபா முடியும்.
சோழர் பரம்பரையில் ஒரு லண்டன் தாதா.
இங்கே வந்து எங்களோட மரங்கள்லேயே கிடக்கு. எங்களோட வீடுகளில் மரங்களில் இந்த கருவேப்பங்கன்றுகள் இருக்குது.
இதுதான் நாங்கள் வறுத்த ரத்தம். இனி வந்து இதுக்குள்ளே போட்டு நாங்கள் தாளித்து எடுக்க போகிறோம். இதுதான் இறுதியான விடயம். இதுதான் இறுதியான விடயம். இது நாங்கள் இதுக்குள்ளே போட்டு வதக்கி எடுக்க போகிறோம்.
கொத்தமல்லி போட்டுட்டீங்களா?
ஓ ஓ ஓ கான் உப்பு இனி தான் படுப்போம்.
கணக்கு போட்டீங்களோ? உப்பு போட்டுறீங்களா?
கொஞ்சம் தான் கொண்டு வந்து
இந்தாங்க, கையால் கசக்கி போட்டு பிள்ளாருங்க. இந்தாங்க போட்டு புறா சேராது.
போடும்.
கையில் கசக்கு காட்டுங்க காட்டுங்க. கணக்கு காணும் உங்களை
இதுதான் இரத்த வரையலின்ற சமையல் குறிப்பு. நீங்களும் உண்மையில் வந்து புலம்பெயர்ந்து இருக்கிறவர்கள் இதுகளை செய்ய முடியாது. அங்கே இந்த இப்படியான இதுகள் இல்லை. இங்கே ஊர்களுக்கு வரும்போது தான் நாங்கள் இப்படியான ஒரு அன்று இதுகளை நாங்கள் ருசித்து ரசித்து சாப்பிட்ட உணவுகள் வந்து கூடுதலாக வந்து புலம்பெயர்ந்து இருந்து நாங்கள் எங்களோட சொந்த ஊர்களுக்கு வரும்போது தான் இப்படியான சமையல்களையும் எங்களால் செய்து ஆசைப்பட்டதுகளை உண்ண முடியும். அந்த வகையில் நீங்களும்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த ஊர்கள் வரும்போது முடிந்த அளவு முயற்சி செய்து பாருங்கோ. உண்மையில் இது வந்து பொதுவாக இங்கே நாங்கள் சாப்பிடுவதற்கு செய்யவில்லை. கூடுதலாக வந்து நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இதை கொண்டு சென்று அங்கே அருமை பெருமையாக சாப்பிடுவதற்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். மற்றது பிள்ளைகளுக்கும் இதுகளை காட்ட வேணும் என்று சரி சமைச்சதை வந்து இந்த ரத்தத்தை ருசிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குண்ட. சரியா? அதே சுவை அன்று எப்படி சாப்பிட்டுன்னு இந்த ரத்தம் அதே சுவையத்தான் இன்றும் இருக்கிறது. உண்மையில் வந்து ஊரில் வந்து இப்படியான இதுகளை சாப்பிடும்போது உண்மையில் இதுகளைத்தான் நாங்கள் அங்கேருந்து வரும்போது நேர்ச்சி கொண்டு வர இப்படியான விஷயங்களை சாப்பிட வேணும், அதுகளை சாப்பிட வேணுமென்ற எண்ணங்களோடு தான் இங்கே வார நாங்கள் வரும்போது நல்லா இருக்கும். உண்மையில் சாப்பிட்டதை அருமை அருமை சூப்பர். ம் ம் வர சொல்லுங்க சொன்னேன். பின்னுக்கு தான் பின்னுக்கு நல்லா பின்னுக்கு பின்னுக்கு.
பிள்ளாருங்க இப்படி எடுத்தா தான் மடியா இருக்கும்.
ஓகே.
பிள்ளாருங்க என்ன அடுப்பை இருக்கா?
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நான் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதை பற்றிய கருத்துக்களையும் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறேன்.
சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால்.